ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் இனிய மதிய வணக்கம். இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணும்போது இங்கே டைம் கரெக்டாக 1:30 மணி, அங்கே கரெக்டாக 3 மணி ஆயிருக்கும். ஸோ 1.5 மணிக்கூர் டிஃப்ரென்ஸ் இங்கே உள்ள டைமுக்கும் நம்ம இந்தியன் டைமுக்கும் 1.5 மணிக்கூர் டிஃப்ரென்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஸோ என்னோட வீடியோஸ் பார்க்குற நீங்கள் எல்லாருமே ரொம்ப ஹெல்த்தாக ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ தான் வீடியோஸ் நீங்கள் டெய்லி வந்து பார்க்க முடியும். ஸோ தொடர்ந்து ஒரு 4 நாளாக வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கேன். இது வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. என்னைக்கு பிரச்சனை வரும்னு எனக்கு தெரியாது. ஏன்னா வீடியோ ஷூட் பண்ணலாமா அப்படின்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் பப்ளிக் பிளேஸ் தான். ஆனால் யாரும் இது வரைக்கும் பார்த்துட்டு ஒன்றும் சொல்லலை, யாரும் போட வேண்டாம்னு சொல்லலை. என்னைக்காவது ஒரு நாள் என்கிட்ட வந்து இந்த மாதிரி நீ வீடியோஸ் எடுத்து போடக்கூடாது, வீடியோஸ் போடக்கூடாதுன்னு சொன்னால் அன்னைக்கு ஸ்டாப் ஆகும். ஸோ அது வரைக்கும் நம்ம பேசுவோம். ஸோ இன்னைக்கு நான் என்ன பேச போகிறேன் அப்படின்னா கிளைமேட்டை பற்றி இந்த வீடியோவில் பேச போகிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி நான் என்னுடைய ட்ராவல், என்னுடைய ரூம் டூர் எல்லாம் பேசினேன். இனி வந்து நிறைய பேர் கேட்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வெளிநாட்டுக்கு போனால் அங்கே வந்து உங்கள் கிளைமேட் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு எப்படி, ஃபுட் எப்படி. என்கிட்ட நிறைய பேர் வாட்ஸ்அப்பில், இன்ஸ்டாகிராமில் கேட்குற கேள்வி என்னென்னா, ஃபுட் எப்படி, கிளைமேட் எப்படி அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ ஃபுட்டை பற்றி நான் இன்னொரு வீடியோ தனியாக உங்களுக்கு நான் போடியேன். இன்றைக்கி நான் வந்து கிளைமேட், ஸோ இங்கே உள்ள கிளைமேட்டை பற்றி நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க, ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும். ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். கிளைமேட், ஸோ நம்ம இந்திய கிளைமேட்டை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நவம்பர், டிசம்பர், ஜனவரி டைமில் நல்ல குளுத்தியாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த கோடை விடுமுறை வரும்போது நல்ல சூடாக இருக்கும். அந்த school closing and school opening time வரும்போது நல்ல சூடாக இருக்கும். அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போகிறவங்க சொல்லக்கூடிய ஒரு மெயின் விஷயம் என்ன அப்படின்னா, கிளைமேட்னு கேட்கும்போது 6 மாதம் சூடு, 6 மாதம் தணுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் இருக்கக்கூடிய இடத்த நான் நிறைய பேர்கிட்ட கேட்கும் போதும், இல்லை நான் இங்கே வந்து ஃபீல் பண்ணும்போதும் எனக்கு என்ன தோணுதுன்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட நான் நிறைய பேர்கிட்ட கேட்டேன், நம்ம இருக்கக்கூடிய ஓமனில், அதுவும் நான் இருக்கக்கூடிய இடம் வந்து சலாலான்னு சொல்லக்கூடிய இடம். ஸோ இந்த இடத்துல கிளைமேட் எப்படின்னு கேட்கும்போது ரொம்ப கூலிங்காக, கேரளா எப்படி இருக்கும் கிளைமேட் அதே மாதிரின்னு சொன்னாங்க. ஸோ நீங்கள் கேரளா போனீங்கன்னா தெரியும், ஒரு சில இடங்கள் போகும்போது நல்லா கூலிங்காக இருக்கும். அதாவது அதிகமான சூடும் இல்லாமல் அதிகமான தணுப்பும் இல்லாமல் ஒரு மீடியமான ஒரு கிளைமேட்டில், அதாவது ஒரு கூலிங்கான கிளைமேட்டில் இருக்கும். ஸோ நான் இங்கே வந்த அன்னைக்கு எனக்கு ஃபீல் ஆச்சு, நல்ல குளுத்தி, நைட் வந்து தூங்க முடியாது. நாங்கள் ஏசி ஆஃப் பண்ணிட்டு தான் தூங்குவோம், இருந்தாலும் கூலிங்காக இருக்கும். வெளியில் போகும்போது கூலிங்காக இருக்கும். காலையில் எழும்பி நாங்கள் டிஃபன் சாப்பிட போவோம், கூலிங்காக இருக்கும். ஸோ மத்தியானம் டைம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வெயிலில் தான் நிற்போம், வெயிலாக தான் இருக்கும். நீங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் வெயில். ஆனால் நமக்கு அந்த வெயில் தெரியாது, குளுத்தி, இந்த குளுத்தி காற்றடிக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான கிளைமேட்டாக இருக்கும். இங்கே வெயில் அடித்தாலும் அந்த குளிர்ந்த காற்று, காலையில் வந்து அந்த பனிமூட்டங்கள் எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், சூப்பரான கிளைமேட். இந்த கிளைமேட் 6 மாதம் தாண்டி சேஞ்ச் ஆகுமான்னு கேட்கும்போது நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை சேஞ்ச் ஆகாது, இதே மாதிரி தான் இருக்கும். நிறைய பேர் இங்கே வர்றதுக்கு ஏன் விரும்புகிறாங்கன்னா கிளைமேட், நிறைய பீப்புள் கிளைமேட் இங்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால நிறைய பேர் நம்ம இருக்கக்கூடிய இந்த சலாலான்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வர விரும்புவாங்க. ஏன்னா சூடும் இருக்காது, நல்ல தணுப்பும் இருக்காது, மீடியமான கிளைமேட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நைட் டைம் ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 மணிக்கு மேலே நல்ல கூலிங்காக இருக்கும். சூடு இருக்காது. ஒரு 6 மணிக்கு மேலே நல்ல கூலிங்காக இருக்கும். காலையில் நம்ம எழும்பி ஒரு 5, 6, 7, 8 மணி வரைக்கும் நல்ல கூலிங்காக இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த வெயில் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் சூடாக இருக்கும். எங்கள் ரூமில் எல்லாம் நைட்டு வந்து ஃபேன் போடணும்னு அவசியமே கிடையாது, ஏசி போடணும்னு அவசியமே கிடையாது. வெளியில் உள்ள அந்த குளிர்ந்த காற்றே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக நிறைய மரங்கள் நிற்குது. ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய படங்களை பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வந்து வெளிநாட்டில் இருந்திருப்பீங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சில இடங்களில் மரமே இருக்காது, ஃபுல்லாக வந்து பில்டிங்ஸ் அண்ட் வந்து பாலைவனமாக தான் இருக்கும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. நாங்கள் இருக்கக்கூடிய இந்த இடத்த சுற்றி நிறைய மரங்கள், இங்கே மட்டும் இல்லை, இந்த இடத்துல ஐ மீன் இந்த சலாலான்னு சொல்லக்கூடிய இடத்துல நிறைய இடங்களில் வந்து மரங்கள் நிற்குது. ஸோ சின்ன சின்ன தென்னை மரங்கள் நிற்குது. அதுக்கப்புறம் வந்து அது என்ன மரம்னு தெரியல, ஆனால் மரம் நிற்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. எனக்கு பேக் சைடில் உங்களுக்கு நான் காட்டுறேன். பார்த்தீங்களா, அங்கே நிறைய மரங்கள் நிற்குது. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ரூமை சுற்றியும் பின்னாடியும் நிறைய மரங்கள் நிற்குது. சைடில் எல்லாம் நிறைய ஒரு பெரிய கிரவுண்ட் இருக்குது, நிறைய மரங்களும் நிற்குது. ஸோ இந்த மரங்கள் நிற்கிறதால நமக்கு வந்து காற்று வந்து ரொம்ப அதிகமாக அடிக்கும், நமக்கு நல்ல கூலிங்காகவும் இருக்கும். அதுக்கப்புறம் நான் இருக்கக்கூடிய பில்டிங்கு கொஞ்சம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு மலை மாதிரி தெரியும். இங்கண்டு பார்த்தா மேலண்டு பார்த்தா அங்கே ஒரு பெரிய ஒரு மலை மாதிரி தெரியும். அந்த மலையில மழை டைம்ல வந்து என்ன வருமானா அருவி மாதிரி ஓடும்னு ஒருத்தன் சொன்னான் என்கிட்ட. ஐ மீன் நம்ம இடத்துல வந்து இந்த அருவியில மேலே அருவியில தண்ணி வரும்ல, அதே மாதிரி இங்க ஒரு மலை இருக்கு. அந்த மலையில மழை டைம்ல அருவி வரும், அருவி மாதிரி பாயும்னு சொன்னீங்க. மழையும் பெய்யுமா? ஸோ இதை நான் பார்க்கல. மழை பெஞ்சுன்னா கண்டிப்பாக நான் கூட வந்து ஷேர் பண்ணுவேன். அதாவது இங்கே வெளிநாட்டில் மழை அப்படிங்கிறது ஒரு அதிசயமான ஒரு விஷயம். இங்கே கண்டிப்பாக மழை பெஞ்சுன்னா கண்டிப்பாக நான் கூட வந்து அதை வந்து ஷேர் பண்ணுவேன். ஸோ மொத்தத்தில் சொல்ல போனால் எனக்கு வந்து இங்கே கிளைமேட் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு இது வரைக்கும் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 டேஸ் ஆக போகுது. இவ்வளோ நாள்ல எனக்கு வந்து எந்த கிளைமேட்டில் எந்த சேஞ்சும் கிடையாது. ரொம்ப சூப்பரான கிளைமேட், ரொம்ப நல்லா இருக்குது. இனி போக போக கிளைமேட் எப்படி இருக்கும்னு தெரியலை. ஆனால் நிறைய பேர் சொன்னதை வச்சு பார்க்கும்போது பரவாயில்ல, இங்கே வந்து நிறைய பேர் வந்து வர விரும்புறது வந்து கிளைமேட்டுக்காக. கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருக்கும், அதனால வர விரும்புவாங்கன்னு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் வந்து நான் வேலை செய்கிற சைட்டுக்கு போகலை. அங்கே வெயில் உண்டா அங்கே சூடானு தெரியாது. அல்லாமல் நான் இருக்கக்கூடிய இந்த இடம் வந்து ரொம்ப ஜில்லுன்னு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இதுதான் எங்களுடைய கிளைமேட். போக போக பார்ப்போம் கிளைமேட் எப்படி மாறுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோ இதோட தான் முடிக்கிறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் மறுபடியும் உங்களை தான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக வீடியோவை லைக் பண்ணவோ சப்ஸ்கிரைப் பண்ணவோ ஃபாலோ பண்ணவோ மறக்காதுங்க. பாய்.